ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற ஒரு இம்பார்ட்டன்ட் ஜாப் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் ஆன்லைன் எதுவும் அப்ளைலாம் பண்ண தேவையில்ல. டேரெக்டாக வாக்கன் இன்டர்வியூ நீங்கள் அட்டன் பண்ணால் மட்டும் போதுமானது. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் ஃபில்அப் பண்ணிவிட்டு ஆன் பர்டிகுலர் டேட்டில் நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூக்கு போனால் போதுமானது. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டு ஃபீஸ் பே பண்ணிட்டு அது மாதிரி எதுவுமே கிடையாது. டோட்டலாக 39 வேகன்சி இருக்குது. ஸோ ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி பண்ணவங்க வேரியஸ் டிபார்ட்மெண்ட் இருந்தால் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ சேலரி ஃப்ரம் பேசிக் 13,000லேருந்து ஆரம்பிக்குது. பட் இந்த ஜாப் வந்து பெர்மனன்ட் ஜாப் கிடையாது, இது டெம்பரரி ஜாப் தான். ஸோ ஃபர்தராக எந்த டிபார்ட்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், என்னென்ன க்ரைட்டீரியாஸ் இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த ஜாப்பை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்மை எடுத்து வச்சுட்டு போகும்போது ஃபில்அப் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு டவுட்ஸ் கமெண்ட்ஸ் தான் கேளுங்க. நிறைய பேர் இடையிலே நீங்கள் பார்த்துட்டு நிறைய டவுட்ஸ்லாம் கேட்குறீங்க. ஸோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும். Okay, so this is the official notification from Structural Engineering Research Centre. So CSIR கீழே இருக்கிற ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் ரிசர்ச் சென்டர் சென்னையில் இருக்குது. அங்கேருந்து இப்போது 39 வேகன்சிக்கான ஒரு ஜாப் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, டேட் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஐடிஐ, டிப்ளமோ, கிராஜுவேட் அப்ரண்டிஸ்ஷிப்க்கு வந்து வாக்கர் இன்டர்வியூ வந்து 3/3/2025. JRF project associate 1 and 2க்கு இன்டர்வியூ வந்து 4/3/2025. இந்த எல்லா வேகன்சியுமே வந்து பார்த்திங்கன்னா டெம்பரரி வேகன்சி, அது பர்மனன்ட் வேகன்சி கிடையாது. ஸோ நீங்கள் ரீசெண்டாக சென்னையில் இருக்கீங்க, ஒரு அப்ரண்டிஸ்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும், இல்லை ஜேஆர்எஃப் இல்லை அசோசியேட் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த நோட்டிஃபிகேஷன் யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு இந்த சிஎஸ்ஆர்ஐ எஸ்சிஆர் சொல்லியிருக்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா, ஐடிஐ ட்ரேடில் இல்லை டிப்ளமோ ட்ரேடில் இருக்கக்கூடிய முக்கியமான அப்ரண்டிஸ்ஷிப் ஹையர் பண்ண போகிறோம். அண்ட் then graduate டிகிரிக்குமே ஒரு சில அப்ரண்டிஸ்ஷிப் நாங்கள் சொல்லியிருக்கோம். ப்ளஸ் ஜேஆர்எஃப் ப்ராஜெக்ட் அசோசியேட்டுமே வேகன்சி இருக்குது அப்படிங்கிற பாயிண்ட்டை சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஐடிஐ ட்ரேட் அப்ரண்டிஸ்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரீஷியன், மெக்கானிக், அப்புறம் mechanic refrigeration, air conditioning, draughtsman, wireman, plumber, PASSA, welder, மேசானில் டோட்டலாக ஒரு 16 வேகன்சி இருக்குது. ஐடிஐ பாஸ் பண்ணியிருக்கணும், 1 இயர் ஐடிஐ பாஸ் பண்ணியிருக்கணும். த ஸ்டைஃபன் வந்து மந்த்லி 10,500 இருக்கும். கிட்டத்தட்ட 1 இயருக்கு நீங்கள் சர்வீஸ் பண்ணலாம். அந்த டிப்ளமோ அப்ரண்டிஸ்ஷிப் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், அப்புறம் triple E, computer science, ECE, civil. So டோட்டலாக 13 வேகன்சி இருக்குது. டிப்ளமோ இன் ரெஸ்பெக்டிவ் ஃபீல்டில் இருந்தால் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். இப்போ diploma mechanical, diploma triple E, diploma computer science இருந்தால் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். 1 இயர் ஸ்டைஃபன் வந்து 12,000 உண்டு. அண்ட் டிகிரிக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டில் அட்மினில் ஒரு வேகன்சியும், அண்ட் then office அசிஸ்டண்ட்டில் ஃபார் அக்கௌண்ட்ஸில் ஒரு வேகன்சி இருக்குது. So BSc computer science and BCom பண்ணுவாங்க இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். 1 year training period, stipend 13,000 உங்களுக்கு இருக்கும். அண்ட் then ஜேஆர்எஃப்ல பார்த்தீங்கன்னா ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோஷிப்பில் வந்து எல்லாத்துக்குமே BE BTech and civil engineering கண்டிப்பாக எசென்சியல் நீங்கள் முடிச்சிருக்கணும். ஸோ முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் எம்இ எம்டெக் ஏதாச்சும் ஒரு காலேஜில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கலாம், இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம். ஸோ சுருக்கமாக சொல்ல அப்படின்னா பிஇ பிடெக் சிவில் கண்டிப்பாக இருக்கணும். இன் அடிஷனாக ஏதாச்சும் 1 or 2 year experience இருந்துச்சு, ரிலவெண்ட்டாக அவங்களோட ப்ராஜெக்ட் சொல்லக்கூடிய ரிலவெண்ட்டாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஏஜ் வந்து 35 வயசு வரைக்கும் ஏஜ் இருக்கணும். அப் டு 2026 நீங்கள் ஒர்க் பண்ணலாம். சேலரி வந்து கொடுத்துருப்பாங்க 25,000, 37,000 ப்ளஸ் ஹெச்ஆர்ஏ அலோவன்ஸுமே இருக்கும். அண்ட் then இந்த ஜாபுக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணோம் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூ பண்ண போனால் மட்டும் போதுமானது. பட் அவங்க அப்ளிகேஷன் ஃபார்மே கொடுத்துருக்காங்க, நீங்கள் ஃபில்அப் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. ஸோ பேசிக்காக குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்துட்டோம். ஏஜ் வந்து ஃபார் மினிமம் ஐடிஐ கேட்டகரிக்கு வந்து 14 இயர்ஸ்க்குள்ளார இருந்தால் நீங்கள் எதுக்கு அப்ளை பண்ணலாம். மினிமம் 14 வயசுக்கு மேலே இருக்கணும். இப்போ டிப்ளமோ அப்படின்னா 18 to 24 இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். டிகிரி அப்படின்னா 21 26 இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக உண்டு. ஃபார் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு 5 இயர்ஸ் அண்ட் ஓபிசி என்சிஎலுக்கு 3 இயர்ஸ் அப்படிங்கிற ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக உண்டு. அண்ட் நீங்கள் பிஃபோர் இந்த சிஎஸ்ஐ இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் கண்டிப்பாக ஐடிஐ கேட்டகரி பீப்புள்ஸாக இருந்தால் நீங்கள் apprenticeshipindia.orgல ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணியிருக்கணும். அந்த காப்பி நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். இப்போ டிப்ளமோ அப்படின்னா nats.education.government போர்ட்டலில் கண்டிப்பாக ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணியிருக்கணும். அந்த காப்பி ஆல்சோ நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். ஸோ இன்டர்வியூக்கு போகும்போது ஆஸ் யூஷுவல் உங்களோட எல்லா டாக்குமெண்ட்டோட ஃபோட்டோ காப்பீஸ் ப்ளஸ் ஃபோட்டோ இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு தான் போகணும். இது எல்லாமே டெம்பரரி பேசிஸ் ஒர்க் தான், இது பர்மனெண்ட் எதுவும் கிடையாது. ஓகே, அந்த நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன்ஸ்லேயே பாட்டம் பார்த்தீங்கன்னா 9:30 to 10:30 தான் ரிப்போர்ட்டிங் டைம். இந்த வாக்கர் இன்டர்வியூக்கான டைம் வந்து 9 to 10:30க்குள்ளார இருக்கணும். 10:30க்கு மேலே இருந்தால் கேம்பஸ்குள்ளார உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ பஸ் ரூட்டுமே இதில் இருக்குது. நோட்டிஃபிகேஷன் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணுங்கள். So this is the official application form. So application for ITI, diploma, கிராஜுவேட்கான application form. So எதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படிங்கிற பாயிண்ட்டை ஃபில்அப் பண்ணுங்கள். ஃபோட்டோவை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரீசெண்டாக இருக்கிற பாஸ்போர்ட் ஃபோட்டோவை நீங்கள் பேஸ்ட் பண்ணுங்கள். அப்புறம் அப்ளிகேண்ட் நேம், அப்புறம் போர்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய நம்பர், உங்களோட அட்ரஸ், ஆதார் கார்டு, உங்களோட ஃபாதர்ஸ் நேம் இதெல்லாம் ஃபில்அப் பண்ணுங்கள். Date of birth, nationality, category, male or female, qualifications 10th, 12th, ITI இல்லை டிப்ளமோ எல்லாமே ப்ராப்பராக கொடுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் கிடையாது. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் ஏதாச்சும் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை கொடுங்க. யாராச்சும் எஸ்சிஆரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட நேம் அண்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுங்க. இல்லைனா நோ நில் அப்படின்னு சொல்லி ஈஸியாக அதில் முடிச்சிருக்கேன். ஓகே, அந்த நெக்ஸ்ட்டு பிளேஸ் டேட் போட்டு சிக்னேச்சர் ஆல்சோ நீங்கள் பண்ணுங்கள். அண்ட் பாட்டம் வந்தீங்க அப்படின்னா ஜேஆர்எஃப் ப்ராஜெக்ட் அசோசியேட்டுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக பிஇ பிடெக் கிராஜுவேட்ஸ்க்கு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ண தெரிஞ்சிருக்கும். நீங்கள் பார்த்து ப்ராப்பராகவே இதுக்கு நீங்கள் ஃபில்அப் பண்ணுங்கள். ஸோ ஃபர்தராக பற்றி டவுட்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் தான் அப்டேட் பண்ணுங்கள். Thanks for you வாட்சிங். வேறு ஒரு ஜாப்பில் பார்க்கலாம். Thank you.